உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. அன்பு நேயர்களே, ஒரு முக்கியமான தலைப்பை எடுத்து, ஒரு பக்கம் புதிய தமிழ் வருஷப்பிறப்பு பிறக்குது, புதிய தமிழ் வருடம், தமிழ் வருஷப்பிறப்பு பிறக்கு. புதிய வருஷப்பிறப்பு பிறக்கும் போது அன்னைக்கு தான் பஞ்சாங்க படலம்னு ஒன்று படிப்பாங்க. அப்போ அந்த புதிய பஞ்சாங்கத்தில் என்னெல்லாம் கிரக அமைப்புகள் இருக்கு, அந்த கிரகத்துடைய சாரங்கள் என்னென்ன இருக்கு, எந்தெந்த மாதம் எந்தெந்த கிரகம் உச்சமடையுது, வக்ரம் அடையுது, வக்ர நிவர்த்தி அடையுது, அஸ்தங்கம் அடையுது, எந்த பக்கம் கிழக்கு திசையில் உதிக்குதா, மேற்கு திசையில் அஸ்தங்கமாகுதா, இது எல்லாவற்றையும் தீர்மானிக்கக்கூடியது தமிழ் புத்தாண்டு தான். அதே போல இந்த தமிழ் புத்தாண்டுலேருந்து ஒரு 10 நாள் தள்ளி மிகப்பெரிய மாற்றம் குரு பெயர்ச்சி நடக்குது. இப்போ அதுலேருந்து ஒரு மாதம் தள்ளி சனியுடைய வக்ரம் ஆரம்பிக்குது. அப்போ இந்த மூன்று பெயர்ச்சிகளையும் உள்ளடக்கி, குறிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டு மற்றும் குரு பெயர்ச்சி இந்த இரண்டும் சேர்த்து தமிழ் புத்தாண்டு ராசிக்கும் தனியாக நம்ம ராசி பலன்கள் சொல்லியிருக்கிறோம், குரு பெயர்ச்சிக்கும் நம்ம தனியாக ராசி பலன் சொல்லியிருக்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் 12 வீடியோ தனியாக போட்டிருக்கிறோம். இது இல்லாம இந்த தமிழ் புத்தாண்டாலும் அந்த கிரக அமைப்புகள், கிரக மாற்றங்கள் மற்றும் இந்த வருஷம் முழுவதும் நாம சொல்லக்கூடியது 2025 மே மாதம் வரையிலும் பொருந்தும். அப்ப இந்த ஒரு வருட தமிழ் புத்தாண்டு, ஒரு வருட குரு பெயர், இந்த இரண்டையும் சேர்த்தால் அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் நோக்கம். அப்போ இது ஷார்ட் பீரியட் இல்லைங்க, ஒரு லாங் பீரியட். அடுத்த ஒரு வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா? கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை பார்க்கணும். தமிழ் வருஷ பிறப்பை பொறுத்தவரையிலே மிக சிறப்பான முறையில் கிரக மாற்றங்கள் எல்லாம் அற்புதமா அமைஞ்சிருக்கு. காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டிலே இருக்கக்கூடிய குரு பகவான், அதுவும் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான், அற்புதமான யோகம், நல்ல பொருளாதார வளர்ச்சி இருக்கும். நாட்டில் பொறுத்தவரையிலும் உலகத்திற்கே கூட நல்ல பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும், பண கஷ்டங்கள் இருக்காது. இப்போ நிறைய மேலை நாடுகளில் பார்ப்போமே ஆனால் பண கஷ்டங்கள் இருக்கு, பொருளாதார மாற்றங்கள் இருக்கு, அதனால பொருளாதார இழப்புகள் இருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கின்ற பொழுது அங்கே என்ன நடக்குதுன்னா, பொருளாதாரத்தில் நிறைய மாற்றங்கள் அங்கே ஏற்படுகிறது. வேலை இழப்புகள், வருமான இழப்புகள் இதெல்லாம் அங்கே ஏற்படுது. அப்போ இதனால வரக்கூடிய மாற்றங்கள்லாம் எப்படி உங்களுக்கு அமைய போகுது? குரு பகவான் சுக்கிரனுடைய வீட்டில், அதுவும் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் அமைந்திருக்கிறார். அப்ப உலக பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும். அதே போல தங்கத்தின் விலை பல மடங்கு உயரும். எனக்கு தெரிஞ்சு 2025க்குள்ள 10,000 ரூபாயை கூட தங்கத்தின் விலை தொடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு வீட்டில் நிற்கக்கூடிய, சுக்கிரன் வீட்டில் நிற்கக்கூடிய குரு பகவான், குரு சுக்கிரன் அங்க காம்பினேஷன் ஏற்படுது. அப்போ தங்கத்தின் விலை அடுத்த ஒரு வருட காலத்திலே 10,000 ரூபாயை தொடுவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. அதே போல கச்சா எண்ணெய் ஆகட்டும், அல்லது அந்நிய செலாவணி, உலகத்தின் ஏற்றுமதி இறக்குமதி, ஷேர் மார்க்கெட்டு, இவை எல்லாமே சிறப்பான முறையில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் அடுத்த ஒரு வருஷம் அமைய போகுது.
அப்போ சாதாரண விவசாயிகளாக நீங்கள் இருக்கிறீங்க, ஒரு விவசாயம் பண்ணுறீங்க அல்லது ஒரு சிறு தொழில் பண்ணுறீங்க, ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி வச்சிருக்கிறீங்க, சிறு தொழில் பண்ணக்கூடியவங்க, குறு தொழில் பண்ணக்கூடியவங்க, சின்ன சின்ன ஃபேக்டரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், சுய தொழில் செய்யக்கூடியவர்கள், அப்போ இவங்க எல்லாருக்குமே கூட அடுத்த ஒரு வருட காலம் தமிழ் வருஷ பிறப்பு மற்றும் இந்த குரு பெயர்ச்சி இவை இரண்டும் சேர்த்து பார்ப்போமேயானால் இவை இரண்டுமே வருமானத்திற்கு குறைவிருக்காது. நல்ல முறையில் சிறப்பான முறையில் வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும். அதே சமயம் வரவு சிறப்பாக இருக்கும்னு சொல்றோம். செலவீனங்கள் எப்படி இருக்கும்னாக்கா, செலவீனங்கள் இன்னைக்கு இருக்கிற மாதிரி 2 மடங்குல 3 மடங்கு உயர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சனி பகவான் ஆட்சி பெற்று காலபுருஷனுக்கு 11வது வீட்டிலே அவர் அமைந்திருக்கிறார். அப்போ உலக பொருளாதாரங்கள் வந்து அடுத்த ஒரு வருஷம் வளர்ச்சி அடைய போகுது. அதே சமயம் செலவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா 2 மடங்கு அதிகரிக்கும். அப்போ ஒரு பக்கம் பொருளாதார வளர்ச்சி, குடும்ப வளர்ச்சி, சேமிப்புலாம் கூடும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செலவீனங்கள் அதிகரிக்கும். அப்ப செலவீனங்கள் அதிகரிக்கும் போது கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு எனதருமை நேயர்களே. அப்ப கடன் சுமைகள் அதிகரிக்கும், வட்டி விகிதங்கள் அதிகரிக்கும். அப்ப இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியா வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும், பொருளாதாரம் எப்படி இருக்கும், தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும், ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியா. இப்ப நாம் பொதுவாக பார்க்கிறோம். முதல் 7 நிமிடங்கள் பொதுவான பலன்கள். அப்ப கடைசியா சொல்லக்கூடிய 5 நிமிட பலன்கள் ஒரு ஒரு ராசிக்கும் அது எப்படி அமைய போகிறது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அப்ப குறிப்பா வருமானங்கள், உத்தியோகங்கள் பல மடங்கு கூடும். அரசியல் மாற்றங்கள் எதுவும் நிகழாது. ஆனால் குறிப்பிட்ட அரசியல் தலைவர்களின் உயிருக்கு ஆபத்து உள்ளது. குறிப்பிட்ட அரசியல் தலைவர்களின் ஆயுள் பங்கங்களுக்கு வாய்ப்பு உள்ளது. அது மிகப்பெரிய மாற்றத்தை, அது ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை, தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உலக அளவில் நடக்கக்கூடிய அந்த போர் பதற்றங்கள் எல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ரஷ்யா போராகட்டும், அல்லது வந்து இஸ்ரேல் போராகட்டும், உக்ரைன், இந்த போர் பதற்றங்கள் எல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா நம்முடைய இந்திய நாட்டின் பெருமை இன்னும் நல்லா வளர்ச்சி அடையும். உலக நாடுகளில் நம்முடைய பாரத தேசத்தின் முன்னேற்றம் அதிக முக்கிய பங்கு வகிக்கும். இனிமே அடுத்து அடுத்து பார்க்கக்கூடிய செய்திகள் எல்லாம் உங்க குறிப்பிட்ட ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே, இந்த ஒரு வருட காலம் தனுசு ராசியை பொறுத்தவரையிலே ராசிக்கு 6லே குரு பகவான், ராசிக்கு 3வது வீட்டில் சனி பகவான், 4லே ராகு, 10லே கேது. கால நேரங்கள் சுமாராக இருக்கின்றன. நான் சிம்ம ராசிக்கு பிறகு, துலாம் ராசிக்கு பிறகு ஒரு எச்சரிக்கை ராசி அப்படின்னு சொல்லணும்னு சொன்னாக்கா நிச்சயமாக அது தனுசு ராசியை நாம் சொல்லலாம்.
நிச்சயமாக தனுசு ராசி நேயர்களே, இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் டெவலப் ஆகி வரக்கூடிய காலம், வளர்ச்சி அடைந்து வரக்கூடிய காலம். கொஞ்சம் வீண் செலவாயிட்டு இருக்கும், கொஞ்சம் பணங்காசு ஏமாந்துருப்பீங்க, கொஞ்சம் அடுத்தவங்களை நம்பி ஏமாந்துருப்பீங்க, அடுத்தவங்க வேலையில் நம்பி ஏமாந்துருப்பீங்க. சரியான வேலைக்கான நபர்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்க மாட்டாங்க. இப்படி பல கஷ்டங்கள் உங்களுக்கு இருந்தாலுமே கூட எனதருமை தனுசு ராசி நேயர்களே, அடுத்த ஒரு வருஷ காலம் கொஞ்சம் எச்சரிக்கையான காலமாக அமைகிறது. எல்லா இடத்திலும் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். என்னிடத்துல எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்குது சாமி, என் இடத்துல எல்லா அதிகாரமும் இருக்குது சாமி, எனக்கு மாதம் 4 லட்ச ரூபா வாடகையே வருது, நான் எனக்கு அங்கே ரெசார்ட் இருக்குது, இங்கே ரூம் இருக்குது, நீங்கள் வேணால் வாங்க சாமி, வந்து தங்குங்க சாமி, இப்படிலாம் சொல்லக்கூடிய தனுசு ராசினியர்களை நான் பார்த்துருக்கோம். ஒரு மிகப்பெரிய விசுவாசி, ஒரு பக்தர்னே சொல்லலாம் அவர். சாமி, நான் உங்கள் பதிவு ஒன்றா கூட மிஸ் பண்ண மாட்டான், அவ்வளோ அக்யூரேட்டாக நீங்கள் சொல்லுவீங்க சாமி, நீங்கள் வந்தால் வாங்க சாமியை வந்து தங்குங்க, நாங்கள் ஏற்காடில் தான் இருக்கோம், ரெசார்ட் வச்சுருக்க சாமி, உங்களுக்கு ஃப்ரீ, நீங்கள் எத்தனை ஒரு மாதம் கூட நீங்கள் தங்குங்க சாமி அப்படின்னு சொல்லுவார். அதே போல் மேட்டூர் அன்னூர் போல் ஒரு பெரிய ஹோட்டல், அவங்களுக்கும் ஒரு சில பிரச்சனைகள் இருந்தது, நம்ம சரி பண்ணி கொடுத்தோம். கடையில் ஒரு சில பிரச்சனைகள் இருந்தது, அதனால் அந்த தொழில் பாதிக்கப்பட்டது, அவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள்லாம் சரி பண்ணி கொடுத்தோம். அப்போ இதை போல் உங்களிடத்துல எத்தனை அதிகாரங்கள் இருந்தாலும் என்ன வருமானம், சிறப்பான வருமானம், நிலையான வருமானம், பயமில்லாத வருமானம், பணங்காசை பற்றிலாம் எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியாக நீங்கள் இருந்தாலும், நான் போவே வேணாம் சாமி, நான் லீஸுக்கு விட்டுட்டேன், அவன் எப்படியா போகிறான், எனக்கு காசு கரெக்டாக வந்துடும், ஒரு கம்பெனியை வச்சு நடத்துறீங்க, லீஸுக்கு விட்டுட்டீங்க, மாதமான எனக்கு 4 லட்ச ரூபா வந்துடும் சாமி, கவலை இல்லை எனக்கு, அப்படி சொல்லக்கூடிய தனுசு ராசியாக இருந்தாலும் எச்சரிக்கை தேவை. குறிப்பாக உடல்நிலை ஆரோக்கியத்தில் ரொம்ப அதிக அக்கறை தேவை. உடல்நிலை ஆரோக்கியத்தில் ரொம்ப எச்சரிக்கை தேவை. ஒரு மிடில் ஏஜில் இருக்கக்கூடியவங்க 40 வயசு, 45 வயசு, 50 வயசு, அதுபோல் மிடில் ஏஜில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பீர்களே ஆனால் நிச்சயமாக எனதருமை தனுசு ராசி நேயர்களே கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது சிறப்பு. அதே போல் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, தொழில் பண்ணுறீங்க, அல்லது கடை வச்சு நடத்துகிறீங்க, ஏதோ ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அப்போது ஒரு நிறுவனம் வச்சு நடத்துகிறீங்க, வேலை ஆட்களிடம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். திருட்டு, பொய், புரட்டு எதுவும் இல்லாமல், களவு போகாமல், மெயினாக கேஷியரில் இருக்கக்கூடியவங்க தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
தனுசு ராசிக்கு ரொம்ப முக்கியம் அது. அதே போல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு. வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, இந்த ஒரு வருஷம் எந்த வேலையும் மாறக்கூடாது. வேறு வேலைக்கு போகிறேன், புதிய வேலை தேட போகிறேன், ஜம்ப் பண்ண போகிறேன், ப்ரமோஷன் போகிறேன், அங்கே என்னை கூப்பிட்றாங்க, மலேசியாவில் கூப்பிட்டாங்க, சிங்கப்பூரில் கூப்பிட்டாங்கன்னு எங்கேயும் போகக்கூடாது. வேலையில் கவனம் தேவை. அதே போல் தனுசு ராசினியர்களை தொழில் மாற்றங்கள் இப்போ கூடாது. அப்போ நீங்கள் எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும், எந்த ஒரு மாற்றத்தை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை ஒரு ஆலோசனை பெற வேண்டும். அதுக்கு முன்பாக உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து, பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து, பர்த்து சாட்டை கொடுத்து, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் செய்யலாம்னு இருக்கேன், செய்யலாமா, கால நேரங்கள் எனக்கு அனுமதி கொடுக்குதா, வளர்ச்சி இருக்குமா, இதெல்லாம் கேட்டு அறிந்து செயல்பட வேண்டும். அப்போ பொதுவாக நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அடுத்த ஒரு வருட காலம் தனுசு ராசிக்கு எச்சரிக்கையான காலம், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் தனுசு ராசி நேயர்களே. அப்போ நாம் எப்பயுமே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இருப்பதை அப்படியே மறைக்காமல் உங்களுக்கு சொல்கிறது தான் அடியேனுடைய பழக்கம். ஏதோ அப்படி இருக்குது, ஆகான் இருக்குது, ஓஹோன் இருக்குது, பாக்கியங்கள் இருக்குது, கொடிகட்டி பறக்குதுன்னு சொல்கிறது பெரிய விஷயமே இல்லை. அந்த இடத்துல ஜோதிட உண்மையை சொல்ல, ஏன்னா அடுத்த ஒரு வருஷம் எதிர்காலத்தை நம்பி உட்காந்துட்டு இருப்பீங்க. இப்போ இது போக நிறைய பேர் என்னிடத்துல கேட்பது உண்டு, சாமி நான் உங்கள் எல்லா பதிவையும் பார்க்குறேன், அவ்வளோ அக்யூரேட்டாக சொல்கிறீங்க, நீங்கள் எனக்கு சொல்லவே இல்லை, நான் விவசாயம் பண்ணுறேன், நான் வந்து நெசவு பண்ணுறேன், நான் வந்து ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் கமிஷன் பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் ஏஜெண்ட்டாக இருக்கேன், எனக்கு நீங்கள் சொல்லவே இல்லையேன்னு கேட்பது உண்டு. அப்போ தனுசு ராசினியர்களை இன்னும் கூட உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கலாம். உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு வாருங்கள், உங்களுக்கான நல்ல பதில்கள் சொல்லப்படும். தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வர.
அன்பு பக்தர்களே, மாபெரும் குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம், குரு பெயர்ச்சி விழா. குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு 1/5/2024 தேதி மாலை 5 மணி அளவிலே மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த மாபெரும் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு மாபெரும் குரு பெயர்ச்சி பரிகார யாக வேள்வி 12 ராசி அன்பர்களுக்காகவும். நேரம் மாலை 4 மணி முதல் 8 மணி வரை. இடம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம், சென்னை மேற்கு தாம்பரம். இந்த குரு பெயர்ச்சி மகாயாகத்தில் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் மகா சங்கல்பத்தில் பங்கு பெற தங்கள் பெயரை பதிவு செய்ய உடனே தொடர்பு கொள்ளவும். இந்த குரு பெயர்ச்சி மகாயாகத்தில் பலன் பெறும் ராசிகள் கன்னி, விருச்சகம், மகரம். கட்டாயம் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். உலகம் முழுவதும் நீங்கள் எந்த இடத்தில் வசிப்பவர் ஆயினும் உங்களுக்காக விசேஷமாக 10,008 முறை மந்திர ஜபமும் 1008 முறை யாக வேள்விலே ஆகுர்த்தியாகவும் மிகவும் பக்தி சிரத்தையோடு உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் ஸ்ரீ ஸ்ரீ வாராகி பீடம் சார்பாக இந்த குரு பெயர்ச்சி மகாயாகம் நடைபெறுகிறது. உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் விலகுவதற்கும் வாழ்க்கையில் அடுத்த ஒருவரிடம் உங்களுக்கு சூப்பராக அமைந்திடவும் கட்டாயம் இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். தொலைபேசி எண் 9710785025, 7904373216.